காரைக்காலில் புகழ்பெற்ற கைலாசநாதர் கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர். காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள புகழ்பெற்ற ஸ்ரீ சுந்தராம்பிகை சமேத கைலாசநாதர் ஆலயத்திற்கு கும்பாபிஷேகம் நடத்த திட்டமிடப்பட்டு கடந்த எட்டு மாதங்களாக கோவில் புனரமைப்பு பணிகள் நடைபெற்று வந்தன. கோவில் திருப்பணிகள் நிறைவு பெற்ற நிலையில் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி விக்னேஸ்வர பூஜையுடன் கும்பாபிஷேக விழா தொடங்கியது. இன்று காலை நான்கு மணிக்கு ஆறாம் கால யாக பூஜை நடைபெற்று மகா பூர்ணாகுதி நடைபெற்றது. தொடர்ந்து மகா தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து கடங்கள் புறப்பாடு தொடங்கியது. புனித நீர் அடங்கிய கலசங்களை சிவாச்சாரியார்கள் தலையில் சுமந்து கோவில் பிரகாரத்தை வலம் வந்து ராஜகோபுரம் உள்ளிட்ட விமான கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம், புதுச்சேரி அமைச்சர் திருமுருகன் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ கைலாசநாதரை வழிபட்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகம் மற்றும் கும்பாபிஷேக விழா குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர். கும்பாபிஷேகத்தை ஒட்டி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தலைமையில் இருநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்ற கும்பாபிஷேகத்தை ஒட்டி இன்று உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்டிருந்தது.